வணக்கம் உறவுகளே. இப்போ சென்னையில் பார்த்தீங்கன்னா பெரிய ஆஸ்பத்திரி, அரசு ஆஸ்பத்திரியில் ஒரு டாக்டரை வந்து ஒரு ஒரு ஆள் வந்து குத்திட்டான் அப்படின்னு சொல்லி அவனை தூக்கி உள்ளே வச்சுட்டு அந்த டாக்டரை பார்க்குறதுக்கு முதலமைச்சர் அறிக்கை விடுறாரு, துணை முதலமைச்சர் வந்து நேரில் வந்து ஆதரவு தெரிவிக்கிறாரு. இப்போ அதே மருத்துவமனையில் ஒருத்தன் வயிறு வலின்னு சொல்லி வந்து கல்லடைப்புன்னு சொல்லி வந்திருக்கான். அவன் இப்போ செத்து போயிட்டான். யார் பொறுப்பு? அங்கே உள்ள டாக்டர்கள் தானே அதுக்கு பொறுப்பு. அவங்களுக்கு சரியான ட்ரீட்மெண்ட் பார்த்து அந்த பையனை காப்பாற்றியிருந்தா இந்த விபத்து நடந்திருக்குமா? ஏன் இப்போ முதலமைச்சர் ஒன்றும் வந்து சொல்லலை? ஏன் துணை முதலமைச்சர் வந்து நேரில் வந்து பார்க்கல? ஏய்யா, டாக்டருக்கு ஒன்று நடந்தால் மட்டும் நேரே வர்றீங்க, ஆனால் பொதுமக்களுக்கு ஒன்று நடந்தால் வரவே மாட்டீங்களா? ஏன் பொதுமக்கள் ஓட்டு போடாமல் நீங்கள் பதவிக்கு வந்துட்டீங்களா? சொல்லுங்கள் பார்ப்போம். அரசாங்க டாக்டர்கள் அவங்க முறையான சிகிச்சை அளிச்சிருந்தாங்கடா இந்த மாதிரி இறப்பு நடந்திருக்குமா? சொல்லுங்கள் பார்ப்போம். ஏன்னா ஏழை எளிய மக்கள்னாலே உங்களுக்கு அலட்சியம், அலட்சியம்தான். இப்போ டாக்டர் வந்து ஒரு பையன் வந்து கத்தி எடுத்து குத்திட்டேன், டாக்டர் உள்ள போராட்டம் பண்ணுறாங்க, வேலையெல்லாம் நாங்கள் பார்க்க மாட்டோம்ன்றாங்க. அவன் செஞ்சது தப்பு தான், அவன் செஞ்சதை நாங்கள் வந்து நியாயப்படுத்தவே கிடையாது. அவன் செஞ்சது முழுக்க முழுக்க தப்பு தான். இன்றைக்கி ஒருத்தர் செத்து போயிட்டானே, இதுக்கு யார் பொறுப்பு? சொல்லுங்கள் பார்ப்போம். அரசு ஆஸ்பத்திரியில் குடும்ப கட்டுப்பாடு பண்ணிட்டு ஒரு ஒரு அக்காவுங்க குடும்ப கட்டுப்பாடு பண்ணியிருக்காங்க. அவங்க சரியாக குடும்ப கட்டுப்பாடு பண்ணாமல் ஒரு ஒரு அக்காவங்களாம் ரொம்ப சிரமப்படுறாங்க. ஏற்கனவே 3 பொம்பளை பிள்ளைகள் இருக்குது. இப்போ மறுபடியும் நான் வந்து குழந்தை பேர் பெற்றுக்கணும்னா எனக்கு கஷ்டம். ஏற்கனவே தையல் போட்டதெல்லாம் ரொம்ப சரியில்லாமல் தையல் போட்டாங்க. மறுபடியும் நான் வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்ந்து மறுபடியும் தையல் போட்டு என்னோடய பிள்ளைகள்லாம் பார்க்க முடியாமல் நான் செத்து போயிட்டோன்னா என் பிள்ளைகளை வளர்க்குறது யார் அப்படின்னு புலம்புறாங்க. ஏன் இந்த அரசு டாக்டர்கள் அவங்களுக்கு சிகிச்சை அளித்தவங்க அதை முறையாக பண்ணியிருக்கலாம்ல? முறையாக பண்ணியிருந்தா ஏன் நம்ம அந்த அக்கா வந்து இவ்வளோ சிரமப்பட போகிறாங்க? சொல்லுங்கள் பார்ப்போம். அரசாங்க ஆஸ்பத்திரியில் அரசு டாக்டர்கள் ரொம்ப அலட்சியமாக இருக்காங்க. இதை யார் சரி பண்ணுறது? ஆட்சி அதிகாரத்தில் இருக்கவங்க தான் சரி பண்ணணும். ஏழை ஏழை மக்கள் எங்கே போவாங்க? காசு இருக்கவங்க தனியார் ஹாஸ்பிட்டல் போயிடுறாங்க. காசு வசதி இல்லாதவங்க இந்த பெரிய ஆஸ்பத்திரின்னு வரணும். அங்கே டாக்டர் என்ன சொல்கிறாங்களோ அதை தான் கேட்டு வர்றாங்க. அவங்க நல்லது செய்வாங்கன்னு நினச்சி தான் போகிறாங்க டாக்டரு. இந்த மக்கள் நல்லா செய்வாங்க, நம்ம அரசு டாக்டர் போனோம்னா நமக்கு நல்ல விதமாக பார்ப்பாங்க அப்படின்னு தான் போகிறாங்க ஏழை எளிய மக்கள். அந்த மக்களை இப்படி சிரமப்படுத்துகிறாங்களே. இப்போ இந்த மாதிரி செய்கிற டாக்டர்கள்லாம் யார் கண்டிக்கிறது? யார் கண்டிக்கிறது? ஏதாச்சும் ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா இந்த மாதிரி பண்ணுறாங்களே அப்படின்ட்டு? சொல்லுங்கள் பார்ப்போம். மக்கள் பிரச்சனையை அரசாங்கம் கையில் எடுத்து அதை சரி பண்ணணும். சும்மா ஓட்டு கேட்குறதுக்கு மட்டும் வந்து எங்களுக்கு ஓட்டு போட்டுருங்க, நாங்கள் வந்து ஆட்சிக்கு வந்தால் அதை செஞ்சிருவோம் இதை செஞ்சிருவோம்னு சொல்கிறது பெரிய விஷயம் கிடையாது. பொதுவாக மக்களுக்கு எங்கே ஒரு பிரச்சனை இருந்தாலும் நேரடியாக போய் களத்தில் அவங்களுக்கு நேரடியாக சந்தித்து இதெல்லாம் தீர்த்து வைக்கணும்னு சொல்லணும். அதை தானே செய்ய மாட்றாங்க.
பொதுமக்கள்லாம் வந்து பார்க்குறதே கிடையாது. இதே அரசு டாக்டர் ஏதாச்சும் ஒன்றுனா நேரடியாக வருவார். உதயநிதி ஸ்டாலின் வந்து நேரடியாக டாக்டரை வந்து பார்த்து ஆதரவு தெரிவிச்சுட்டு போவார். ஏன் மற்ற மக்கள்கிட்ட வந்து நேரடியாக பார்த்து அவங்க ஆதரவு தெளிக்கலாமே? ஏன் இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் டாக்டர்களை பிடிச்சி கண்டிக்கலாமே? கண்டிச்சா சரியாக வந்துடும்ல. அரசு அலுவலகங்கள், அரசு ஆஸ்பத்திரியில் எக்ஸ்ரே ஸ்கேன் எடுக்கிறதுக்கெல்லாம் சில ஆஸ்பத்திரியில் காசே வாங்குறோன்றாங்க. சில ஆஸ்பத்திரியில் சரியாக எடுக்க மாட்றாங்க. தனியாருக்கு எழுதி கொடுத்துட்றாங்க. தனியாரில் போய் இவங்க எடுத்து எவ்வளோ காசு செலவு பண்ணி அவங்க எக்ஸ்ரே ஸ்கேன் பண்ணுறது? ஏன் அரசாங்க ஆஸ்பத்திரியில் இந்த மாதிரி வசதியெல்லாம் இல்லை? சொல்லுங்கள் பார்ப்போம். எல்லாமே தனியார்கிட்ட போய் தான் எல்லாமே இப்போ எக்ஸ்ரே எடுக்கணும், ஸ்கேன் பண்ணணும், எல்லாமே தனியார்கிட்ட போகணும்டா. அப்போ அரசாங்க ஆஸ்பத்திரியோட வேலை என்ன? மருத்துவத்துறைக்கு எவ்வளோ கோடி ரூபா ஒதுக்குறீங்க? அந்த மருத்துவத்துறையில் எல்லாம் முறையாக நடக்குதா அப்படின்னு என்னைக்காச்சும் போய் பார்த்துருக்கீங்களா? எங்கேயா அப்படி இருக்கீங்க? மக்களை ரொம்ப சிரமப்படாத விடாதீங்க. ரொம்ப சிரமப்பட்டீங்கன்னு வச்சுங்களேன், ஏற்கனவே 10 வருஷம் உங்களை ஒதுக்கி வச்சுருந்தாங்க, மறுபடியும் ஒதுக்கி வைக்கிற நிலைமைக்கு வந்துடாதீங்க, பார்த்துக்கோங்க. மக்களுக்காக நல்லது பண்ணுங்க, மக்கள் பக்கம் நில்லுங்க. மக்களை இப்படி தத்தளிக்க விடாதீங்க. அரசு ஆஸ்பத்திரிக்கு வர்ற மக்களை ரொம்ப சிரமப்படுத்துகிறாங்க, அதெல்லாம் வெளியில் தெரியாது. ஏதோ ஒரு சின்ன தவறு நடந்துச்சுன்னு வச்சுங்களேன், அந்த பொதுமக்கள் மேலே குறை சொல்லி அவங்கள அப்படியே பண்ணுறது. அரசு டாக்டர்கள் முறையாக யாராச்சும் ஒருத்தர் போய் சொல்ல சொல்லுங்கள், பெரிய ஆஸ்பத்திரிக்கு போய் அன்பாக பேசியிருக்காங்க, என்ன செய்யுது ஏது செய்யுதுன்னு கேட்டு எங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். எந்த ஒரு அரசு ஆஸ்பத்திரியிலையுமே மரியாதையை பேசுறது கிடையாது, அன்பாக பேசுறது கிடையாது, எதுவும் பேசுறது கிடையாது. ரொம்ப மோசமானதை நடத்துகிறாங்க. பொதுமக்கள் போய் அரசாங்க ஆஸ்பத்திரி போய் வைத்தியம் பார்த்தவங்களுக்கு தான் தெரியும் அதோட வலி. என்ன செய்கிறது? ஏழை எளிய மக்கள் அரசாங்க ஆஸ்பத்திரி நம்பி தான் போகிறாங்க. அவங்களுக்கு அங்கே நல்லா வாழ்க்கை கிடைக்கும், நம்மளுடைய உடம்பை சரி பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு போகிறாங்க. அந்த நம்பிக்கையை கெடுத்துறாங்க. யார் தப்பு செஞ்சாலும் முறையான நடவடிக்கை எடுத்து கடுமையாக தண்டனை கொடுங்க, அதை ஏற்றுக்கிறோம். ஆனால் அரசு ஆஸ்பத்திரிகளில் ஏழை எளிய மக்கள் வைத்தியம் பார்க்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு அன்பாக பேசி அவங்களுக்கு என்ன செய்யுது ஏசின்னு சராசரியாக ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க. அதை பண்ணாலே போதுமே, மக்கள் எங்கேயும் சிரமப்பட மாட்டாங்க. மக்கள் பக்கம் இந்த அரசாங்கம் நிற்கணும். மக்கள் பிரச்சனையை தீர்த்து வைங்க, அது போதும் செய்ய, அது போதுங்க, அதை செய்யுங்க. சும்மா விளம்பரத்துக்காக அறிக்கை விடுறது, இந்த அந்த வேறு சென்னையில் இருந்துக்கிட்டே ரிமோட் மூலமாக எதாக இருந்தாலும் திறந்து வைக்கிறது, இந்த மாதிரி வேலையை குறைச்சிட்டு நேரடியாக மக்களை போய் சந்தித்து என்ன செய்கிறாங்க எது செய்கிறாங்க நேரடி போய் பார்த்து களவை பண்ணுங்க. கள ஆய்வு பண்ணி மக்கள் பிரச்சனையை தீர்த்து வைங்க. தீர்த்து வச்சிங்கன்னா ரொம்ப சந்தோஷம்தான். தீர்க்கலைன்னா இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும் தமிழ்நாட்டில். இதோட மோசமான நிலைமைக்கு போய்கிட்டு இருக்கோம் ஐயா. ஐயா மக்கள் நிம்மதியாக இருக்க விடுங்க.